இன்றைக்கி காளாலாம் அதிரடி விலை குறைவுங்க. ஏன்ட்டா நம்மளுக்கு வேதாரண்யத்துலேருந்து வந்திருக்கு, எல்லாம் அரை கிலோ சைஸு தான். காளாவை பற்றி தெரியாதவங்க தான் சின்ன காளா நல்லா இருக்காதும்பாங்க. ஆனால் இது அவ்வளோ ருசியாக இருக்கும். எல்லா சைஸுமே நல்லாயிருக்கும். கிராஸ் பண்ணி போட்டுக்கோங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. கிலோவுக்கு முந்நூறுரூவா கம்மிங்க. அடுத்தது வஞ்சரம். எல்லா மீனுமே இன்றைக்கி வேதாரண்யம் மீன் தான். ஒன்றரை கிலோலேருந்து அறநூறு கிராம் வரைக்கும் எந்த சைஸ் எடுத்திங்கனாலும் தேனு தாங்க. அடுத்தது டைகர் ப்ரான். இந்த இறால் வந்து நம்மளுக்கு ஒரு வருஷம் ஆகுதுங்க. இந்த இறால் வந்து ஒரு தித்திப்பு சுவையாக இருக்கும். விலையும் ரொம்ப கம்மிங்க. எப்பொழுதுமே வேதாரண்யத்துலேருந்து நம்மளுக்கு எது வந்தாலும் ரொம்ப விலை கம்மியாக இருக்குங்க. நல்ல சைஸுங்க, பெருசு பெருசாக இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட. கொஞ்சமாக வெள்ளை வாவல் நூறு கிராம் சைஸு தான் உங்களுக்கு. அடுத்தது மீடியம் சைஸ் இறாலுங்க. இது பொதுவாக குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம், என்ன வேணால் செய்யலாங்க. அடுத்தது கடல் கொடுவாங்க. ரொம்ப காலம் கழித்து நம்மளுக்கு கடல் கொடுவா வந்திருக்கு நம்ம கடைக்கு. இது நாலு கிலோலேருந்து ஒன்றரை கிலோ சைஸ் வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டோம்னா, போன்லெஸ் போட்டு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க. இதோட ருசி அபாரமாக இருக்கும். இது இதெல்லாம் குழம்பு வறுவலுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க.